தொண்ணூறுகளில் பல முன்னணி ஹீரோக்களுக்கு ஜோடியாக நடித்து மக்கள் மத்தியில் பிரபலமானவர்தான் நடிகை சுகன்யா. இவர் பாரதி ராஜா இயக்கத்தில் நெப்போலியன் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான புது நெல்லு புது நாத்து படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் கதாநாயகியாக அறிமுகமானார். சுகன்யா தமிழ் படங்களை தாண்டி தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என அனைத்து மொழி படங்களிலும் நடித்துள்ளார். சுகன்யா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஸ்ரீதர் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் சில கருத்து வேறுபாடு காரணமாக ஒரே ஆண்டில் விவாகரத்து செய்து கொண்டனர். சுகன்யாவிற்கு ஒரு மகளும் இருக்கிறார். சினிமா துறையின் சாயமே படாமல் இருக்கும் அவரது மகளின் தனிப்பட்ட தகவலை நடிகை சுகன்யா இதுவரை மீடியாக்களில் தெரிவித்தது இல்லை. இந்நிலையில் சுகன்யாவின் மகள் புகைப்படம் தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது.